சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2 நாட்களுக்கு அப்புறமாக ஒரு வழியில இருந்து ஒரு வீடியோ போடுறேன். இந்த அரசியல் பயணத்தில் எம்பி ஸ்ரீதரன் அவர்களை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றதுல வந்து தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக மிக உறுதியாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிற விஷயமாக பார்க்கப்படுகிறது. அந்த விஷயத்தின் அடிப்படையில் வந்து இந்த வீடியோவில் இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து அவர் மீது முன்வைக்கப்படுகின்ற பல்வேறுபட்ட விமர்சன கருத்துக்களுக்கு அவரிடம் வந்து இதுவரைக்கும் எந்த விதமான பதில்களும் கிடைத்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தா எந்த விதமான பதில்களும் இதுவரை கிடைக்கவில்லை. ஆனால் தன் மீது சுமத்தப்படுகின்ற குற்றம், அண்மையில் தயாசிரி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது அந்த குற்றத்தை வந்து உடனடியாக அதை தன்னால் முடிஞ்சவரை உங்களால் நிரூபிக்க முடியுமா, நீங்கள் ஒரு பௌத்தனாக இருந்தால் ஒரு ஆடை அணிந்து பாராளுமன்றத்துக்கு வருகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் நீங்கள் அதனை வந்து நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகளை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். முன்வைத்தது மட்டுமில்லாமல் அரசியல் பேரவையிலிருந்து அவரை நீக்குவது சம்பந்தமாக சூப்பா சுமந்திரன் அவர்கள் தான் தான் கட்சி செயலாளர் அப்படின்றதன் அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தையும் வந்து தெரிவித்திருந்தார். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது அண்மை காலங்களாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களை வந்து ஓரங்கட்டுகின்ற நிலைமை அளவுக்கு அதிகமாக எல்லா இடங்களுமே காணப்படுகிறது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் மாற்று கருத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை எப்படியாவது பாராளுமன்ற உறுப்புரிமையை பறிப்பது மட்டுமில்லாமல் அரசியல் பயணத்திலிருந்து ஓரம் கட்டுவதற்காக தமிழரசு கட்சியிலிருந்து இருவர் தொடர்ச்சியாக செயற்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த இருவரும் யார் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர், இன்னொருவர் வந்து கட்சியினுடைய தலைவர், கட்சியினுடைய செயலாளர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதோடு சேர்ந்து தலைவரும் இது சம்பந்தமாக அவர்களோட ஒத்து போவதை தான் வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் அண்மையில் வந்து மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரிடம் வந்து இது சம்பந்தமாக ஒரு ஊடகவியலாளர்கள் பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்கின்ற பொழுது உட்கட்சி சம்பந்தமான விஷயங்களை பொது வழியில் நாங்கள் பேசுவது அல்லது பொது வழியில் வந்து அது சம்பந்தமான கருத்துக்கள் சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை, உள்ளுக்குள் உள்ள குமுறல் இருந்தாலும் நான் இது சம்பந்தமாக எந்த கருத்துக்களையும் வந்து வெளியில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பொது வழியில் சொன்னதும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த விடயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது அண்மையில் வந்து ஸ்ரீதரன் அவர்களுடைய சொத்து குவிப்பு சம்பந்தமாக ஊடகங்களில் பல்வேறுபட்ட விதமான கருத்துக்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதில் இன்னும் ஒரு விஷயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சம்பந்தமாக பொது வழியில் பேசப்படுகின்ற விஷயமாக இப்போ அண்மையில் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா, அவர் ஒரு அரசாங்கத்தினுடைய கைக்கூலியாக அல்ல அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் தன்னுடைய தேவைகளுக்காக அரசியலை பயன்படுத்திக் கொள்கிறார் அல்லது மக்களை பயன்படுத்திக் கொள்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பொதுவாக பேசப்படுற ஒரு விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இதுக்கான உதாரணமாக அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1,40,00,000 பெறுமதியான பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட்டது வன்னி நிலப்பரப்பில். அந்த வன்னியில பெருநிலப்பரப்பில் வந்து குடும்பத் தலைவிகளாக இருக்கின்ற பெண்களுக்கான அந்த பொருட்கள் வழங்கப்பட்ட பொழுது இதற்கு வந்து அரசாங்கத்தோடு சேர்ந்திருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த பொருட்களை கொடுப்பது சம்பந்தமாக அவர் அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைந்து பயணிக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பொது வழியில பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விடயங்களை தவிர்த்து இன்னமும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மீது குற்றங்கள் முன்வைக்கப்பட்டாலும் இதுவரை அவர் அதனை வந்து எதிர்த்து ஊடகங்களிடமோ அல்லது வந்து பொது வழியிலோ தோன்றி இதுவரை கருத்துக்கள் எதையுமே வந்து சொல்லவில்லை அப்படின்னு மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த விஷயங்களோடு இன்னொரு விஷயம், இன்று மாவை சேனாதிராஜா அவர்களுக்கான சிலை திறப்பு விழா ஓராண்டு நினைவு தினத்தில் அன்று வந்து சிலை திறப்பு விழா என்று கொண்டாடப்படுகிறது. திரைநீக்கம் செய்து வைக்கப்படுகிறது. இந்த நிகழ்விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் மக்களுக்கு அநியாயம் செய்கின்ற அல்ல தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசியல்வாதிகள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்றதுல வந்து குறிப்பாக உறுதியாக இருக்கிறார்கள். இதில் இன்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், சமய பெரியோர்கள், மத தலைவர்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் பணியாற்றுகின்ற தமிழரசு கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாருமே இந்த நிகழ்வில் பங்கேற்கின்ற விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது தமிழ் அரசியல்வாதிகள் வந்து இதுவரை காலமும் தமிழ் மக்களை ஏமாற்றி அல்லது தமிழ் மக்களினுடைய கொள்கைகள் அல்லது தமிழ் தேசியம் பேசி அவர்களை ஏமாற்றி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து தங்களுடைய இருப்பை கூட்டிக் கொள்வதற்காகவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்ற இன்னொரு விஷயமும் சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறான விஷயங்களுக்குள் இன்னமும் தமிழ் மக்களுக்காக நல்ல விஷயம் செய்வார்களா அப்படின்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கைகாட்ட முடியுமா என்கின்ற விஷயமும் தமிழ் மக்களிடம் அண்மை காலமாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசிய சொல்லிக்கொண்டு செயற்பட்ட அரசியல்வாதிகள் செய்த துரோகத்தின் அடிப்படையில் தான் வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 4 NPP பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து விட்டார்கள் அப்படின்ற கருத்து சமூக ஊடகங்களில் ஒரு பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருந்தாலும் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து கொடுக்கின்ற குடைச்சல்ல அவராகவே இந்த அரசியல் பயணத்தை விட்டு விட்டு போக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ பரவலாக பார்க்கப்படுது. இதுக்கு நல்ல உதாரணம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான வழக்குகளை போட்டு மன டார்ச்சர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மென்டலி டார்ச்சர் கொடுத்தவன்னு சொன்னால் அதனால் அவர் விட்டுட்டு போயிடுவார் அப்படின்ற அடிப்படையில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை செய்தாலும், ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எவ்வளவுக்கு எவ்வளவு அதனை தாக்கு பிடிச்சி வெளியில் வந்தார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு இப்பொழுது மன ரீதியான டார்ச்சரை வந்து அல்லது மன ரீதியான மைண்ட் டார்ச்சரை வந்து எவ்வளவு கொடுத்தாலும் இதற்கு இன்னமும் தீர்வு கிடைக்குமா அல்லது வந்து இவர் இதிலிருந்து மீள்வாரா அப்படி என்ற விஷயம் இப்போ பெரிய ஒரு பேசு பொருளான விஷயமாக இருக்கிறது. பெரிய ஒரு பேசு பொருளான விஷயம் மட்டுமில்லாமல் இதிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மீள்வது மட்டுமில்லாமல் தன்னுடைய அரசியல் இருக்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. அண்மையில் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சொன்ன விஷயம், 15 வருடங்களுக்கு மேலாக நான் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். இதுவரையும் தான் எந்த விதமான துரோகமான செயல்களை எதையுமே செய்யவில்லை அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லப்பட்டது. இதில் இன்னும் ஒரு விஷயம் இங்கே பரவலாக பேசப்படுற விஷயம்தான், சமூக ஊடக பரப்பில் சூப்பர் சுமந்திரன் அவர்களோடு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் பற்றிய கருத்துக்களும் வந்து இப்போ சமூக ஊடக பரப்பில் வந்து அளவுக்கு அதிகமாக பேசப்படுற. இருவருமே சேர்ந்து தமிழ் மக்களை வித்து விட்டார்கள், தமிழ் மக்களுக்கான அபிலாசைகளை வித்து விட்டார்கள், தமிழ் மக்களுக்கான விருப்பு வெறுப்புகளை வந்து தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இவ்வாறு செஞ்சு விட்டார்கள். சூப்பர் சுமந்திரன் அவர்களுடைய மருமகன் வந்து ஒரு சிங்கள மருமகனாக இருக்கிறார். அவரால் முடியுமா இங்கே வந்து தன்னுடைய மருமகனை தமிழ் மருமகனாக எடுக்க அப்படின்ற விஷயங்கள்ல இருந்து இன்னமும் நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுகின்ற விஷயங்களாகவே இருக்கின்றது சமூக ஊடக பரப்பில். இது சம்பந்தமாக இன்னும் ஒரு தகவல் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருந்தது.
Rendez-vous au lieu de prise en charge, 3 7 rue des Chênes.
அதாவது சாணக்கியன் அவர்கள் எங்களுடைய தமிழ் அரசியல் பரப்பில் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு தமிழ் மக்களுக்கான அநீதிகள் நடக்கின்ற பொழுது அல்லது உயிரிழப்புகள் நடக்கின்ற பொழுது அவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து படித்துவிட்டு இப்பொழுது இங்கே வந்திருந்து கொண்டு தமிழீழ போராளிகள் கால் பதித்த பகுதிகளில் அரசாங்கத்தையோ NPP அரசாங்கத்தையோ வந்து தான் இங்கே நடமாட விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயமும் வந்து இப்போ சமூக ஊடக பரப்பில் இந்த விஷயமும் வந்து பேசப்படுகிறது. ஏன்னு சொன்னால் ஈழப்போர் 2009 நடைபெற்றுகின்ற பொழுது அவர் ஆஸ்திரேலியா இருந்தது மட்டுமில்லாமல் இலங்கைக்கு வந்தவுடனே ஈழப்போரை யார் செய்தார்களோ அவரோடு சேர்ந்துதான் இந்த கட்சியை கட்சிக்குள் இருந்துவிட்டு இப்பொழுது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சியோடு இணைந்து கொண்டு தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை குழப்பி அடிப்பது மட்டுமில்லாமல் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளோட வந்து பிரிப்பதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக சமூக ஊடகங்களில் பெரிதாக பார்க்கப்படுகிற விஷயங்கள் இருக்கிறது. NPP அரசாங்கத்தை பொறுத்தவரை இப்பொழுது எங்களுடைய வடபகுதியில் வந்து எவ்வளவுதான் தன்னுடைய வேலைகள் அல்லது தன்னுடைய பணிகளை செய்தாலும் தமிழ் மக்கள் இன்னமும் இந்த தங்களுக்கான அரசியல் பசியில் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது தங்களுடைய அரசியல் பசிக்கு நல்ல ஒரு அரசியல்வாதி வரமாட்டார்களா அப்படின்னு சொல்லி ஆவலோடு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்படுறது. இவை எல்லாத்துக்கும் தீர்வு கட்டுகின்ற வகையில் அண்மை காலங்களாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய நடவடிக்கைகள் வந்து தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியலாக, ஒரு அரசியல் பயணமாக தன்னுடைய காலை பதித்து கொண்டு இருப்பது மட்டுமில்லாமல் மக்களினுடைய பிரச்சனைகளை, அன்றாட பிரச்சனைகளை உடனுக்குடன் தேடி முடிப்பதற்காக பல்வேறுபட்ட அரசியல் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இவற்றை எல்லாம் தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இதில் ஆதரவு கொடுப்பார்களா, ஆதரவு கொடுப்பார்களா அப்படி என்ற விஷயம் பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் ஒரு காலகட்டத்தில் இருந்தாலும் அண்மை காலங்களாக இந்த எதிர்ப்புகள் குறைந்து கொண்டு அவருக்கான இந்த அரசியல் பயணத்தில் அவருக்கு வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கின்ற விஷயமும் வந்தது காணக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
Rendez-vous au lieu de prise en charge, 3 7 rue des Chênes.
இந்த விஷயங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.